நன்றி என்று சொல்லுவோ நல்ல தேவ கிருபை செய்தா. நன்றி என்று சொல்லுவோ நல்ல தேவ கிருபை செய்தா. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடன் நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. நன்றி என்று சொல்லுவோ நல்ல தேவ கிருபை செய்தார். நன்றி என்று சொல்லுவோ நல்ல தேவ கிருபை செய்தார். நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றி இல்ல துதியுடன் நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. சொல்லுங்க, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. உங்க ஜீவனை தந்தி உமக்கு நன்றி அப்பா. பாவத்தை சுமந்தி உமக்கு நன்றி அப்பா. ஜீவனை தந்தி உமக்கு நன்றி அப்பா. பாவத்தை மன்னித்தி உமக்கு நன்றி அப்பா. சப நோய்களை எல்லாம் முறியடித்தீரே, புது வாழ்க்கையை தந்து சந்தோஷம் கொண்டே. நோய்களை எல்லாம் முறியடித்தீரே, புது வாழ்க்கையை தந்து என்னில் சந்தோஷம் தந்தி. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றி இல்ல துதியுடனே நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. பலத்த கைத்தட்டோட சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி. இன்னொரு நேரம் சொல்லுங்க, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. பெயர் சொல்லி அழைத்தி உமக்கு நன்றி அப்பா. உங்க அன்பை அள்ளி தந்தி உமக்கு நன்றி அப்பா. பெயர் சொல்லி அழைத்தி உமக்கு நன்றி அப்பா. உங்க அன்பை அள்ளி தந்தி உமக்கு நன்றி அப்பா. என்ன வாழாக்காமல் தலையாக்கினே, கீழாக்காமல் மேலாக்கினே, வாழாக்காமல் தலையாக்கினே, காமல் மேலாக்கினே. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. நன்றி என்று சொல்லுவோ நல்ல தெய்வ கிருபை செய்தா. நன்றி என்று சொல்லுவோ நல்ல தெய்வ கிருபை செய்தா. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றி இல்ல துதியுடனே நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா.
வெண்கல கதவுகள் உடைத்து விட்டீரே, இரும்பு தாழ்பாக்கள் முறித்து விட்டீரே. வெண்கல கதவுகள் உடைத்து விட்டீரே, இரும்பு தாழ்பாக்கள் முறித்து விட்டீரே. நல்ல பொக்கிஷங்களை நல்ல ஆசீர்வாதத்தை எனக்கு தந்தீரே. அநாதி பாசத்தா நல்ல பொக்கிஷங்களை நல்ல ஆசீர்வாதத்தை எனக்கு தந்தீரே. அநாதி பாசத்தா நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி நன்றி ஐயா.
தலைக்கு மேல கை தட்டுவோமா?
ஏ நன்றி நன்றி ஐயா, நன்றி. உங்க சத்தம் உயரட்டும். நன்றி நன்றி ஐயா.
பரலோகத்துக்கு கேட்கட்டும்.
நன்றி நன்றி ஐயா, நன்றி என்று சொல்லுவோம். நல்ல தெய்வ கிருபை செய்தார். நன்றி என்று சொல்லுவோம். நல்ல தெய்வ கிருபை செய்தார். நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி. மனதார சொல்லுவோமா? நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா.